அம்மா என்ன விட்டுட்டு போயிட்டா, என்ன விட்டுட்டு போயிட்டானா. ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஆதித்யனே நமோ நமஹ. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், காசியில் இருக்கார். அவர் அப்பப்போ அடிக்கடி 2-3 மாதங்களுக்குள்ள ஒரு 6 மாதங்களுக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சில சந்தேகங்கள்லாம் கேட்பார். அப்போ அவருக்கு நானும் மெசேஜ் அனுப்பி விடுவேன். அப்படி அவர் கேட்ட சந்தேகங்கள்ல ஒரு 5 கேள்வி அடியன்ட்ட கேட்டார். அதில் முதல் கேள்வி என்னன்னா, மன அழுத்தம் வந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து எப்படி நான் ரெக்கவர் ஆகுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வேகமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இது பேசக்கூடிய விஷயம் கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால வேகமாக பேசுறதுக்கு அடியேன் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பதிவு ஒன்று வரும், இதை பார்த்துட்டு வந்துடுங்க. பிரிந்து சென்றதை நினைத்து நீங்கள் வேதனைப்பட்டால் உங்களுடன் இருப்பதையும் இழந்து விடுவீர்கள். பதிவு பார்த்தீங்களா? யாராவது டாபிக் என்னன்னா, காதல் தோல்வியால் டிப்ரெஷன், நோய் வந்தா டிப்ரெஷன், உறவு போனா டிப்ரெஷன், கடன் வந்தா டிப்ரெஷன். இதுதான் பதிவு. இப்போ நீங்க அந்த இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இப்போ ஒரு காதல் தோல்வியிலையோ இந்த அடியன் சொன்ன பிரச்சனைகள்ல யாரெல்லாம் இப்படி டிப்ரெஷன் இருக்காங்களோ அப்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோ நண்பர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி மகான்களோ இல்லை யாராவது சொன்ன விஷயங்களை அப்படியே வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறது. இங்க பாரு, இதை பாரு, பாத்தியா இவர் என்ன சொல்றாருன்னு, நீ வந்து அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்ப இருக்கிறதும் போயிடும், வாழ்க்கை போயிடும் அப்படின்னு வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எவன்டா இவன் பெரிய வெங்காயம், அந்த ஆள் சொன்ன விஷயம் இப்ப நானாவே இருக்கட்டும், நான் சொன்ன விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். ஆனா நம்ம டிப்ரெஷன்ல இருக்கும்போது நமக்கு தெரியுமா, வந்துட்டான் போயா அப்படின்னு தான் தோணும். எனக்கு என்ன ஆசையா இதுக்குள்ளேயே இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டிப்ரெஷன் இருக்கு இல்லைங்களா, இன்பம் துன்பம் இது ரெண்டுக்குமே மூல காரணம் பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டா நம்மளுடைய பிராணன் தான். பிராணன்னா பிராணவாயு. என்னடா இவன் வளர்றான், டிப்ரெஷனுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு நிமிஷம் இதை கவனிங்க. ஒரு +2, அதாவது +2ல ஒரு பையன் ரொம்ப 2-3 தடவை அட்டம் எழுதி ஃபெயிலா போயிட்டான். இப்போ கடைசியா ஒரு அட்டம் எழுதுறான், பாஸ் ஆயிட்டான். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அம்மா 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 நான் ஜெயிச்சிட்டேன், அம்மா நான் பாஸ் ஆயிட்டேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பிராணன் எப்படி உள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? அப்நார்மல், அப்நார்மல் கவனிச்சீங்களா? அடுத்த விஷயம் இன்னொருத்தன் பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு இல்ல ஒரு பொண்ணை நினைச்சு பையன் விட்டுட்டு போனாலோ இல்ல பையனை நினைச்சு பொண்ணு விட்டுட்டு போனாலோ அவனோட அம்மா என்ன விட்டுட்டு போயிட்டா, என்ன விட்டுட்டு போயிட்டானா, என்ன பண்ண, எனக்கு முடியல, எனக்கு வாழ பிடிக்கல அம்மா பாத்தீங்களா? இது எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். இங்க உங்களுடைய மூச்சு காத்து நார்மலா போகுதா? ரெண்டையுமே பாருங்க, நார்மலா போகுதா? அது ஒரு சந்தோஷமான விஷயம், அதுலயும் அப்நார்மல். இது ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம், இதுவும் அப்நார்மல். அப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மென்டல் டிப்ரெஷன் அப்படிங்கிறது எதோட சார்ந்து வருதுன்னா இன்பம் துன்பம், இது ரெண்டுக்கு தான் மனித வாழ்க்கை. ஒண்ணு இன்பமா இருக்கும், அதுக்கப்புறம் துன்பமா இருக்கும், அப்படியே சைக்கிளிங் ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ இது எதை சார்ந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராணன். பிராணன் எதை சார்ந்து இருக்கு? உணர்வை சார்ந்து இருக்கு. உணர்வு எதை சார்ந்து இருக்கு? மனம். மனம் எதை சார்ந்து இருக்கு? உடல். அப்போ பாத்தீங்கன்னா ஒண்ணு நமக்கு இந்த பிராணன் கெட்டுப்போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மனம் கெட்டால் பிராணன் கெடும், பிராணன் கெட்டால் உடல் கெடும். அப்போ வியாதிகள் வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளால ரெக்கவரே ஆக முடியாது. அப்போ பாத்தீங்கன்னா அடுத்து ஏதோ ஒரு துக்கத்துல இருக்கோம்னா ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் ஒரே எண்ணம், எனக்கு அது போயிடுச்சு, எனக்கு அது போயிடுச்சுன்னு அதை நினைச்சுக்கிட்டே உட்காரும் போது நம்மளோட வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம போகக்கூடிய நிலைகள் எல்லாமே நம்மளை விட்டுட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி ஞானிகள் ஒரு ஷார்ட்டா ஒரு நிமிஷம் இல்ல அரை நிமிஷம் ஷார்ட்ஸ் கொடுக்கும்போது இல்ல இதை பார்க்கும்போது பார்த்தா நமக்கு கோபம் வரும். ஏண்டா அது தெரிஞ்சா நான் ஏன்டா இப்படி உட்கார்ந்துருக்க போறேன்னு கண்ணா பின்னான்னு சில பேர் திட்டுவீங்க, கொல்லுவீங்க. அப்போ இந்த பிராணனை வச்சுதான் நான் என்ன சொல்றது, உடலோட இயக்கம் இயங்குது. இல்லைன்னு பாத்தீங்கன்னா எந்த கலைகளா இருக்கட்டும், யோகமா இருக்கட்டும், கிரியா யோகமா இருக்கட்டும், வாசி யோகமா இருக்கட்டும், மெடிடேஷனா இருக்கட்டும், யோகாவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மூல ஆதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிராணன் தான். அப்போ இந்த பிராணனை இல்லாம பேஸ் பண்ணி எந்த கலையுமே இல்லை. இந்த பிராணனை ஒருத்தன் வந்து ஒவ்வொரு குருமார்களுக்கு ஒவ்வொரு சக்தி இருக்கும். இந்த பிராணனை அவங்கவுங்க ஸ்டைல்ல அவங்கவுங்க அப்படியே இயக்கி அதை வச்சு மேஜிக் பண்ணுவாங்க. பிராணனை கட்டுப்படுத்த தெரிந்தால், சக்கரங்களில் இயக்க தெரிந்தால், இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சித்தர்கள் அவங்க பிராணன் மூலமாகவும் அதிசயங்களை நிகழ்த்துவாங்க, மூலிகைகள் மூலமாகவும் நிகழ்த்துவாங்க. ஆனா பிராணனை நம்ம கரெக்டா நமக்கு இயக்க தெரிஞ்சிச்சுன்னா தண்ணி மேல நடக்கலாம், பறக்கலாம், என்ன வேணா செய்ய முடியும் பிராணனை. ஏன்னா முக்தி அடையிறதுக்கும் காரணம் இந்த பிராணன் தான், ஆத்மஜோதியா போறதுக்கும் காரணம் இந்த பிராணன் தான். அப்போ நான் டிப்ரெஷன்ல இருக்கேன், எனக்கு இது சரியாகணும், அப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எந்த நபர்கள் டிப்ரெஷன்ல இருக்காங்களோ அவங்க எனக்கு இந்த டிப்ரெஷன்ல இருந்து நான் வெளியே வரணும்னு முதல்ல அவங்க நினைக்கணும். அப்படி நினைச்சா உடனே மாற முடியுமா? நான் விளையாட போறேன், மைண்ட் சேஞ்ச் பண்றதுக்கு விளையாடுறேன், கேம் விளையாடுறேன், கிரிக்கெட் போறேன், சினிமா போறேன், கோயிலுக்கு போறேன், அங்க போறேன், ஆனா எண்ணங்கள் சரியா ஆக மாட்டேங்குது. ஏன்னா பிராணன் சீரா இல்லை. அப்போ அந்த பிராணனை சீர்படுத்தணும். இது பெரிய கம்பு சூத்திரம்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, ஒண்ணும் இல்லை. ஒரு யாருக்கெல்லாம் இந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களோ, ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு 7 நிமிஷம் மொபைல்ல அலாரம் வச்சுக்கோங்க. உங்க எண்ணங்கள், அதாவது துக்கம், அந்த எதுக்காக டிப்ரெஷன் இருக்கீங்களோ அதை நோக்கி அந்த எண்ணங்கள் டிராவல் ஆகி போய்கிட்டே இருக்கட்டும், என்ன வேணா நடக்கட்டும், அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அலாரம் வச்சுட்டு மூச்சு காத்தை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. இது வந்து இடகலையில போகுதா, பிங்கலையில போகுதா, வலதுல போகுதா, இடதுல போகுதா, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க.
7 நிமிஷம் அலாரம் வச்சுட்டு அப்படியே மூச்சு காத்த அதாவது நான் என்ன சொல்றேன், காலையில விடிய காலையில 4 மணில இருந்து நைட்டு 9 மணிக்குள்ள எது உங்களுக்கு ஃபேவரான டைமோ அந்த டயத்துல ஒரு 7 நிமிஷம். ஆனா ஒரே டயத்துல பண்ணணும், ஒரே முடிஞ்சா மேக்சிமம் ஒரே இடத்துல பண்ண முயற்சி பண்ணுங்க. அதுக்கு பாசிபிலிட்டி இல்லைன்னா எங்க இருக்கீங்களோ அந்தந்த இடத்துல நீங்க பண்ணிக்கோங்க. இதை கவனிக்கும் போது மூச்சு காற்று சீராக ஆரம்பிக்கும். ஒரு வாரம் 7 நிமிஷம், அடுத்த வாரம் 15 நிமிஷம், அதுக்கு அடுத்த வாரம் 20 நிமிஷம், அதுக்கு அடுத்த வாரம் 25 நிமிடம். இதை நீங்க பண்ணும்போதே உங்களோட 60 to 70% பாத்தீங்கன்னா உங்களோட டிப்ரெஷன் உங்களை விட்டு போயிடும். அடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய கொள்கை என்ன, நம்ம எதை நோக்கி பயணிக்க போறோம், அதுக்கான கதவுகள் திறக்கும், வழி பிறக்கும். அப்போ இந்த டிப்ரெஷன் ஆனா பாத்துக்கோங்க, உடனே நம்ம டிப்ரெஷன் ஆனா தீய பழக்கங்கள், நெகட்டிவிட்டியை நோக்கி போறோம். அந்த ஏற்கனவே பிராணன் உடம்புல சரியில்லை, அதுல தீய பழக்கங்களையும் உள்ள எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல்ல என்னென்ன வேதி வினைகள் நடைபெறும், அது எதிர்மறை வினைகளா நடைபெறும். நடைபெறும் போது நமக்கு நாமே சூன்யம் வச்சுக்கிற மாதிரி இல்லைங்களா, வியாதி வந்துடும், எல்லாமே நமக்கு நடக்கும் இல்லை. அப்போ இந்த பிராணனை நீங்க கவனிக்க ஆரம்பிச்சாலே நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுவும் இல்லாம இந்த பிராணனை யாரா ஒருத்தர் ரொம்ப வருஷம் ஒரு 6 மாசம் 7 மாசம் இதெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சாலே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். அடுத்து எந்த கலைகள் போய் நீங்க கத்துக்கிட்டாலும் அதுல உள்ள நுணுக்கங்கள் வந்து எளிதா புரியும். யார் உங்களை தேடி வந்தா உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும், யார் உங்களை கரெக்டா வெளி நடத்துவா, இது எல்லாமே நடக்கும், நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த பிராணனை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி இதை செய்யும் போது நம்மளுடைய டிப்ரெஷன் குறையும். அடுத்த ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைய தலைமுறைகளுக்கு மட்டும் ஏன் இப்படி அடிக்கடி இருதய அடைப்பு, ஹார்ட் அட்டாக் இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதை அடுத்த பதிவுல பார்ப்போம். அடியன் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிப்ரெஷன்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு பயன்படட்டும். சிவோகம்.